ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் 95வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்துல ஒரு டேபுலர் காலம் போட்டு கம்பேர் பண்றார் திருவரங்கத்தமுதனார். நாராயணனுடைய கருணை எப்படிப்பட்டது, ராமானுஜருடைய கருணை எப்படிப்பட்டது. நாராயணன் அவ்வப்போது பூமியில அவதாரம் பண்ணுவார். ஆனா அவர் எப்ப வருவார், எப்ப அவதாரத்தை பூர்த்தி பண்ணுவார், இது நமக்கு தெரியாது. ஆனா ராமானுஜருங்கிறவர் அப்படி அல்ல. அவர் பூமியில அவதாரம் பண்ணிட்டு போனாலும் அவர் பிரதிநிதியாக அவர் வடிவில் இன்றும் ஆச்சாரியர்கள் எழுந்தருளி இருக்கிறார்கள். இன்னைக்கு நாம் பெருமாளை சேவிக்கணும்னா திருக்கோவில்ல சேவிக்கலாமே ஒழிய இப்ப ராமனோடு கண்ணனோடு போய் உரையாடியது போல உறவாடியது போல அது சாத்தியம் இல்லை. ஆனா ஆச்சாரியனை பொறுத்தவரை நமக்குன்னு ஒரு ஆச்சாரியன் இருக்கிறார், போறோம், ரெண்டு வார்த்தை அவரும் பேசுகிறார், நாமும் பரிமாறுகிறோம். அந்த வகையில் எப்போதும் பூமியிலே நிலைத்து நம்மோடு பரிமாறுபவர் ஆச்சாரியன். இது முதல் பெருமை. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, பெருமாள் மோட்சம் கொடுப்பார். ஆனா மோட்சம் கொடுப்பது என்ன பண்ணுவார், ஒத்தொத்தனுடைய அந்த ஆன்மீக முன்னேற்றத்தையும் கருத்தில் கொண்டு இவன் எவ்வளவு தூரம் சரணாகதி நெறிக்கு வந்திருக்கான் அல்லது எவ்வளவு தூரம் பக்தி யோகத்துல ஈடுபடுறான், இதெல்லாம் பார்த்து பரிசோதித்து அப்புறம் தான் கொடுப்பார். ராமானுஜர் அப்படி இல்லை. எல்லாரும் முக்தி அடைய வேண்டும்னு ஆசைப்பட்டவர். ஏன் தான் ஒருவன் நரகம் போனாலும் பரவாயில்ல, எல்லோரும் முக்திக்கு போகணுங்கிறதான அவருடைய லட்சியமாக இருந்தது. அப்ப எல்லாரையும் காக்கக்கூடியவர் ராமானுஜர். மூன்றாவது, பகவான் என்ன பண்ணா வேதங்களை கொடுத்தான். ஆனா ராமானுஜர் தான் அந்த வேதங்களை வளர்த்து கொடுத்தார். அந்த வேதத்தின் சரியான அர்த்தத்தை புரிய வைத்தார். அதை எல்லா இடத்துலையும் பிரச்சாரம் பண்ணார். அப்போ ஒரு டேபுலர் காலம் போட்டு ஒப்பிட்டு பார்க்கும்போது பகவான் நாராயணன் கருணையை விட ஆச்சாரியன் ராமானுஜருடைய கருணை ரொம்ப வசதியா இருக்கு இல்லையா? அதை தெரிவிப்பதுதான் 95வது பாசுரம். உள் நின்று உயிர்களுக்கு உற்றனவே செய்து அவர்க்கு உயவே பண்ணும் பரனும் பரிவு இலனாம் படி பல்லுயிர்க்கும் விண்ணின் தலை நின்று வீடு அளிப்பான் எம் இராமானுசன் மண்ணின் தலத்து உதித்து உய்மறை நாளும் வளர்த்தனனே. உள் நின்று உயிர்களுக்கு உற்றனவே செய்து அவர்க்கு உயவே பண்ணும் பரனும் பரிவிலனாம் படி பல்லுயிர்க்கும் விண்ணின் தலை நின்று வீடளிப்பான் எம் இராமானுசன் மண்ணின் தலத்துதித்து உய்மறை நாளும் வளர்த்தனனே. இப்போ பாசுரத்தின் பொருள் என்னங்கிறத பார்த்துருவோம். பகவான் நாராயணன் என்ன பண்றார்னா, உள் நின்று எல்லா உயிர்களுக்கும் உள்ளுக்குள்ளே மறைந்து கொண்டு நின்று நிலைத்திருக்கிறார். அந்தர்பகிஷ்ட தத் சர்வம் வியாபிய நாராயண ஸ்திதஹா என்று வேதம் சொல்கிறது அல்லவா? நாராயணன் எல்லா பொருளையும் தனக்கு உடலாக கொண்டு எல்லா பொருளுக்கும் உள்ளே இருக்கிறான், உள் நின்று. ஏன்பா பெருமாள் வெளியில வந்தா என்ன, உள்ளதான் இருப்பாரான்னா பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானத்துல காட்டுறார், பெருமாள் வெளியில வரத்துக்கு தயாரா தான் இருக்கார். ஆனா அவர் வெளியில வந்து உதவி பண்ணா நாம எவ்வளவு தூரம் குதர்க்கமான ஆள்னா, வெளியில பிளாட்டண்டா வெளியில தெரியற மாதிரி பகவான் உதவி பண்ணான்னா, நீ யாரு, நீ யாரு எனக்கு உதவி செய்ய வரத்துக்கு, என்னை பார்த்துக்க எனக்கே தெரியுமே, நாமெல்லாம் அவ்வளவு அகங்காரம் மிக்கவர்கள். பகவான் கையே கொடுத்தாலும் நீ எதுக்கு கொடுக்குற, அதெல்லாம் எனக்கு என்ன பார்த்துக்க தெரியும், உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு நாம போயிடுமாமா. அது மட்டும் இல்ல, பகவான் அந்த அளவுக்கு ஞானத்தையும் கொடுத்து தன்னையும் நமக்கு காட்டி கொடுத்தான்னா சில பேர் ஆர்கியூ பண்ணுவாளாம், இந்த ஜீவாத்மாவும் ஞானமே வடிவெடுத்ததா இருக்கு, பகவானே நீயும் ஞானமே வடிவெடுத்தவனா இருக்க, அப்படி பார்த்தா அந்த ஞானம்ங்கிற ஆஸ்பெக்ட்ல நீயும் நானும் ஒண்ணுதான் போல இருக்கு, அப்ப நானே கடவுள்னு சொல்லிடுவானா? அது கிடையாது. பகவானுடைய ஆனந்தம் என்பது எல்லை இல்லாதது. அவன் எங்கும் பரவிய விபுவாக இருப்பவன். ஆத்மாங்கிறது அணுதான். ஆனா அவ்வளவுலாம் சிந்திக்க தோணாது. டக்குன்னு பகவான் நம்ம முன்னாடி வந்து நின்னுட்டான்னா, நானும் ஞானமே வடிவெடுத்தவன் ஜீவாத்மா, நீ பரமாத்மா, உனக்கும் அப்கோர்ஸ் ஞானமே வடிவெடுத்தவன், போயிட்டு போறது போ, நானும் நீ ஒண்ணுதானே, நானே கடவுள்னு சொன்னாலும் சொல்லிட்டு போயிடுவான். அப்படி சொல்லவும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கு மேல பகவானே அப்படி வெளியில வந்து நின்னுட்டா அவர் அருமை யாருக்கும் தெரியாம போயிடும். அவர் கண்ணுக்கு தெரியாம மறைஞ்சிருக்கிற வரைக்கும் தான் பகவானுக்கு கிரேட்னஸ். அடியார்களுக்கு மட்டும் யாருக்கு காட்சி கொடுக்கணுமோ அவருக்கு கொடுப்பார். அப்பதானே பகவானுக்கு பெருமை. ஒண்ணுமே இல்லாம எல்லாருக்கும் வந்து காமிச்சுட்டாருன்னா அப்புறம் அவர் தானப்பா அப்படின்னு நம்ம இலக்காரமா நினைச்சிருவோமே. இது எல்லாத்தையும் கருத்தில் கொண்டுதான் வெளி நிற்காமல் உள்ளே நிற்கிறான், உள் நின்று. ஆனா உள்ள இருந்தாலும் என்ன பண்றாராம், உயிர்களுக்கு உற்றனவே செய்து, உயிர்களுக்கு எல்லா உயிர்களையும் தன் குழந்தைகளாக தன்னுடைய சரீரமாக இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் உற்றன, உற்றனனா தகுந்த நன்மைகள்னு அர்த்தம். உற்றனவே செய்து அவாவாளுக்கு செய்ய வேண்டிய தகுந்த நன்மைகளைத்தான் பகவான் செய்கிறான். அனைத்து உயிர்களுக்கும், யாரையும் கெடுக்கணுங்கிறது பகவானுடைய எண்ணம் கிடையாது. அனைத்து உயிர்களுக்கும் உற்றனவே செய்து அவர்களுக்கு உற்ற நன்மைகள், சிறந்த ஏற்ற எது நன்மையோ அதைத்தான் பண்ணிட்டு இருக்கான். இல்லையே பாப்பம் பண்ணா தண்டிக்கிறாரேன்னா எதுக்கு தண்டிக்கிறார்? இனி நீ பாப்பம் பண்ணக்கூடாதுன்னு நல்வழிப்படுத்துவதற்காக தண்டிக்கிறார். புண்ணியம் பண்ணா பலன் கொடுப்பது எதற்குன்னா, நீ நல்லது பண்ணா நல்லது கிடைக்கிறது பார், நல்வழியில போ. ஒரு நல்ல பெற்றோருங்கிறவ அதைத்தானே பண்ணணும். ஒரு குழந்தை தப்பு பண்றதுன்னா அந்த இடத்துல குழந்தைய கண்டிக்கணும், திருந்தலைன்னா தண்டிக்கணும். அதே சமயம் நல்லது பண்றதுன்னா அதுக்கான ரிவார்டும் பாராட்டும் குழந்தைக்கு கொடுக்கணும். அந்த ஒன்னொன்னையும் பண்ணி பெற்றோர்களை விஞ்சிய கருணை மிக்கவனாக உயிர்களுக்கு உற்றனவே செய்து எல்லா உயிர்களுக்கும் அந்த தகுந்த செயல்கள் என்ன நன்மைகள் செய்யணுமோ அதை செஞ்சுட்டே இருக்கான். அப்ப அவன் தண்டித்தாலும் நன்மைதான், அருள் புரிந்தாலும் நன்மைதான். அந்த உற்றனவே செய்து அவர்க்கு உயவே பண்ணும். இந்த நல்லது செய்யறதோட பகவான் நிறுத்திடலையாம். மிகப்பெரிய நல்லதுன்னு ஒண்ணு இருக்கு, மோட்சம் போகணும். அவருக்கு இந்த எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் உய்யவே, உய்தல்னா உயர்வடைதல், உஜ்ஜீவனம், இந்த உலகியல் வாழ்க்கை சம்சாரத்திலிருந்து விடுபட்டு மோட்சம் என்ற வைகுண்டத்தை அடைதல். அப்ப உயவே இவ அத்தனை பேரும் உய்வடைந்து வைகுண்டம் போகணும். அதற்கும் பண்ணும், அதற்கான வேலைகளையும் பண்ணிட்டே இருக்கான் பகவான். அதற்காகத்தான் வேத சாஸ்திரங்களை கொடுக்கறான், பக்தி யோகத்துல ஈடுபடுன்னு தானே உபதேசம் பண்ணுகிறான், ஆச்சாரியர்களை அனுப்புகிறான், தானே ராமனாக வாழ்ந்து காட்டுகிறான், ஆழ்வார்கள் அனுப்பி பாசுரங்களை எல்லாம் பாட வைத்தான், ஆச்சாரியர்கள் மூலம் அதை உபதேசிக்க வைத்தான். அது பண்ண முடியலையா, சரணாகதி நெறி என்பதை ஆழ்வாராச்சாரியர்கள் மூலம் காட்டி கொடுக்கிறான். அப்ப நாம மோட்சம் போகணுங்கிறதுக்காக பண்ணும் பல விஷயங்கள் பண்ணிக்கொண்டே இருக்கிறான் பகவான். பண்ணியேன்னு சொல்லல, பண்ணும் பண்ணிக்கொண்டே இருக்கிறான் பகவான். அந்த பரனும், பரன்னா ரொம்ப உயர்ந்தவன் அர்த்தம். அந்த உயர்ந்த பகவான் இருக்கானே பரனும், அந்த பகவான் கூட பரிவு இலனாம்படி. ராமானுஜருடைய பரிவுனா கருணைன்னு அர்த்தம். ராமானுஜரின் கருணையோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது பரிவிலன் ஆம்படி, அந்த பெருமாளே கருணை இல்லாதவன் ஆகும்படியாக ராமானுஜர் அனுகிரகம் பண்ணிட்டார். அப்போ ஒரு பக்கம் பெருமாளை நினைச்சு பார்த்தா எல்லாருக்குள்ளேயும் இருக்கார், எல்லாருக்கும் நல்லது செஞ்சுட்டு இருக்கார், நாம் உய்வடையணுங்கிறதுக்காக ரிப்பீட்டடா போராடிட்டே இருக்கார். அந்த பெருமாள் கூட பரிவு இலன், இவரோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இவ்வளவுதானா, கருணையே இல்லாதவர் போலக்கே பெருமாள்னு சொல்லிடுவோமா? அவர் கருணை இல்லாதவர்னு அர்த்தம் இல்ல. இரு கோடுகள் கதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு நீட்டமா ஒரு கோடை போட்டுறார், இந்த கோட்டை அழிக்காம சின்னதாக்குனார், பக்கத்துல அதை விட நீட்டமா கோடு போட்டுட்டு இது சின்ன கோடு இது பெரிய கோடுன்ட்டாராம். அது போல பெருமாளுடைய கருணைன்னு ஆசிட்டிஸ் பார்த்தா அது ரொம்ப வசதி. ஆனா பக்கத்துல ராமானுஜருடைய கருணைன்னு இன்னொரு கோட்டை போட்டு பார்த்தா பரிவு இளனாம்படி, சச்ச பெருமாளுக்கெல்லாம் கருணையே கிடையாதுப்பா, கருணைன்னா அது ராமானுஜர் என்று சொல்லும் அளவுக்கு. ஏன்னா இந்த எந்த தோஷமும் ராமானுஜர்கிட்ட கிடையாது. உள் நின்று பெருமாள் உள்ள இருக்கார், ராமானுஜர் வெளி நின்று உயிர்களுக்கு உற்றனவே செய்து, நீ நல்லது பண்ணா பெருமாள் அதுக்கு அனுகிரகம் பண்ணுவார், தப்பு பண்ணா தண்டிச்சிருவார். ராமானுஜர் அப்படி இல்லை, தப்பு பண்ணவனையும் தன் கட்டாட்சத்தால் திருத்தி நல்லவனாக்கிறார். உற்றனவே செய்து அவருக்கு உயவே பண்ணும், நீ உய்வடைய வேண்டும்ங்கிறதுக்காக பெருமாள் முயற்சி எடுப்பார். ஆனா அதை நம்ம ஃபாலோ பண்ணாதான் பெருமாள் மோட்சம் கொடுப்பார். ராமானுஜர் நாம பண்ண வேண்டிய தபஸை நமக்காக அவரே பண்ணி மோட்சம் கொடுத்துடுறார். அப்ப இதோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது பெருமாள் உள்ள நிற்கிறார், ராமானுஜர் வெளியில நிற்கிறார். பெருமாள் நமக்கு நல்லதுன்னா நல்லது, கெட்டதுன்னா கெட்டதுன்னு போறார். ராமானுஜர் கெட்டவனையும் திருத்தி நல்லவனாக்கிறார். பெருமாள் வழி காட்டுவார், அழிச்சுன்னு போக மாட்டார். ராமானுஜர் அவரே டிராவல் பண்ணி நம்மளை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துடுறார். பரிவிலனாம்படி. அப்படித்தான் ராமானுஜர் கருணை மிக்கவரா இருக்கார். பல்லுயிர்க்கும் விண்ணின் தலை நின்று வீடளிப்பான் எம் இராமானுசன் மண்ணின் தலை துதித்து. இந்த பூமியில ராமானுஜர் எதுக்கு அவதாரம் பண்ணார்? அவர் வைகுண்டத்துல ஆதிசேஷனா இருந்தவராச்சே, எதுக்கு வந்தார்னா அத்தனை பேருக்கும் மோட்சம் கொடுக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக வந்தார். அப்போ பல் உயிர்க்கும், பல் உயிர்னா பல வகைப்பட்ட ஜீவாத்மாக்கள். இந்த உலகத்துல எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டா, எத்தனையோ விதமான இனங்கள் எல்லாம் பூமியில பாக்குறோம். இப்ப பாருங்க, ஜெனீவால உட்காந்துட்டு மாலோல கிரகம் என்ற இடத்துல இருந்து அடியேன் பேசிட்டு இருக்கேன். இங்க பாக்குறோம், இந்த ஊருக்கு என்று அதற்கான செடி கொடிகள் எல்லாம் சொல்கிறார்கள். இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மிருகங்கள் ஒரு விதமாக இருக்கு. அப்படி ஒரு ஒரு ஊருக்கு ஒன்னொன்னு இருக்கு. ராமானுஜரை பொறுத்தவரை பல் மனிதர் இல்லை, பல் உயிர்க்கும் எல்லா உலகங்களில் உள்ள அத்தனை உயிர்களும் எல்லாரும் நற்கதி அடையணும். அந்த பல் உயிர்க்கும் விண்ணின் தலை நின்று அத்தனை பேரையும் ரட்சிக்கத்தான். விண் அப்படின்னா ஸ்வர்கலோகம்னு அர்த்தம். விண்ணின் தலைனா ஸ்வர்க்கத்துக்கெல்லாம் மேலே இருக்கக்கூடிய, பிரம்மாவின் சத்தியலோகத்துக்கும் மேலே இருக்கக்கூடிய ரொம்ப வசதியான வைகுண்ட லோகம். விண்ணின் தலை நின்றுனா அந்த மிக உயர்ந்த வைகுண்ட லோகத்தில் இருந்து, நின்றுனா அங்கேருந்துன்னு அர்த்தம் இந்த இடத்துல. விண்ணின் தலை நின்று அந்த வைகுண்ட லோகத்தில் இருந்து இறங்கி கீழே வந்தார். எதற்காக? வீடு அளிப்பான். வீடுனா மோட்சம்னு அர்த்தம். அளிப்பான்னா அருள்வதற்காகவேன்னு அர்த்தம். ஏன்னா பெருமாளுடைய அவதாரம் கூட முக்கியமா அடியார்களோடு கலந்து பழகுவதுதான்னு சொன்னாலும் கூட மோட்சம் கொடுப்பதற்கு மட்டுமே பெருமாள் வந்தார்னு சொல்ல முடியாது. அவர் அவதாரம் எடுத்து வரும்போது தீய சக்திகளையும் அழிப்பார், நல்லோருக்கும் அனுகிரகம் பண்ணுவார், ஒரு சிலருக்கு ராஜ்யத்தை கொடுப்பார், ஒரு சிலருக்கு உயிரை கொடுப்பார், ஒரு சிலருக்கு மோட்சம் தரையா சரி உனக்கும் நான் மோட்சத்தை கொடுத்துட்றேன், மற்றவாளுக்கு உன் உயிரை காப்பாத்தியாச்சு, உனக்கு ராஜ்யத்தை கொடுத்தாச்சு, உனக்கு செல்வத்தை கொடுத்தாச்சு, பாயின்ட்டு போயிடுவாராம். ராமானுஜர் அப்படி இல்லை. அழிப்பான்னா அழிப்பதற்காகவே, மோட்சம் கொடுப்பதற்காக மட்டுமே வருகிறார் ராமானுஜர். அப்போ பல் உயிர்க்கும் அனைத்து உயிர்களுக்கும் விண்ணின் தலை நின்று வைகுண்டத்திலேருந்து ராமானுஜர் இறங்கி வந்து வீடு அளிப்பான், பல உயிர்களுக்கும் மோட்சம் தருவதற்காகவே எம் இராமானுசன், எங்கள் ராமானுசர். அப்ப பெருமாளை சொல்லும் போது வெறும் பரன் பெருமாள்டார், ராமானுஜருங்கும் போது அபிமானம் வேண்டாமா? எம் இராமானுசன், பல்லுயிர்க்கும் விண்ணின் தலை நின்று விடளிப்பான் எம் இராமானுசன். அதற்காகத்தான் ராமானுஜர் பூமியில வந்து அவதரித்தார். எப்படி? மண்ணின் தலத்து உதித்து. அப்ப இதை எப்படி ஸ்பிளிட் பண்ணிக்கணும்னா, பல்லுயிர்க்கும் வீடளிப்பான் எம் இராமானுசன், பல உயிர்களுக்கும் முக்தி தருவதற்காக எங்க ராமானுசர் விண்ணின் தலை நின்று வைகுண்டத்தில் இருந்து மண்ணின் தல துதித்து பூமியில வந்து அவதாரம் பண்ணார். அப்ப மண்ணின் தலம்னா இந்த நிலம், பூமின்னு அர்த்தம். மண்ணின் தலத்து உதித்து, ஒரு சூரியன் உதிப்பது போல. ஏன்னா ராமானுஜ திவாகரகான்னு ராமானுஜரையே ஒரு சூரியனாக ஒப்பிட்டு சொல்வார்கள். சூரியன் உதித்தால் இருட்டு நீங்குவது போல ராமானுஜ திவாகரன் உதித்ததாலே அறியாமை என்ற இருட்டு நீங்கியது. அதனால ஒரு சூரியனாக உதித்தார் ராமானுசர். அப்போ விண்ணின் தலை நின்று மண்ணின் தலை துதித்து, வைகுண்டத்தில் இருந்த அந்த பூமியிலே வந்து மண்ணின் தலம் நிலமாகிய இந்த பூமியிலே உதித்து சூரியன் உதிப்பது போல் வந்து உதித்தார் ராமானுசர். உதித்து என்ன பண்ணார்னா, பெருமாள் வேதத்தை கொடுத்துட்டார். ஆனா அந்த வேதத்துக்கு பல பேர் மனம் போனபடி அர்த்தம் சொல்லிட்டு இருந்தா. மண்ணின் தலை துதித்து உய்மறை நாளும் வளர்த்தனனே. அந்த நாலு மறை, நாலு வேதம் இருக்கே, அதுதான் உய்மறை. நமக்கு உய்வடைவதற்கான வழிகாட்டுவது வேதம். அந்த வேதம் கையில இல்லைன்னா நம்மளால எந்த அனுஷ்டானமும் பண்ண முடியாது. வேதத்தோட குளோரி நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. வேதம் கையில இல்லைன்னா சனாதன தர்மம்ங்கிறது கிடையாது, அதுல உள்ள எந்த உட்பிரிவும் கிடையாது. அந்த வேதம் தான் நம்மை உய்விக்க செய்யும். உய்மறை நாளும் நமக்கு உய்வு தரக்கூடிய அந்த நான்கு வேதங்களையும் வளர்த்தனனே, எல்லா இடத்திலும் வளர்த்து பிரச்சாரம் பண்ணி வேதத்துக்கு சொன்ன தப்பர்த்தங்களை எல்லாம் வாதில் வென்று அதன் சரியான பொருளை உலகில் நிலைநாட்டி இன்னைக்கு இப்படி நாம வேதம் சொல்லின்னு இருக்கோம், அதுக்கு அர்த்தம் இந்த அளவு புரிஞ்சிருக்குன்னா அதுக்கு ராமானுஜர் தான் காரணம்ங்கிறதுல சந்தேகமே கிடையாது. உய்மறை நாளும் வளர்த்தனனே, வேதங்களையும் வளர்த்து கொடுத்திருக்கார் ராமானுஜர். அப்போ எல்லோருக்கும் உள்ளே இருந்து எல்லோருக்கும் எது நன்மையோ அதை செய்து கொண்டு மோட்சத்துக்காக பாடுபடக்கூடிய பகவானையே ஒப்பிட்டு பார்த்தாலும் ராமானுஜரோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது பெருமாளுக்கே கருணை இல்லைன்னு சொல்ற அளவுக்கு ராமானுஜர் எல்லாரும் மோட்சம் போகணுங்கிறதுக்காக வைகுண்டத்திலிருந்து இந்த பூமியில வந்து அவதாரம் பண்ணி எல்லோருக்கும் மோட்சம் தருகிறார், வேதங்களையும் நன்றாக வளர்த்து கொடுத்தார்ங்கிறது பாசுரத்தின் சாரம். உள் நின்று உயிர்களுக்கு உற்றனவே செய்து அவர்க்குயவே பண்ணும் பரனும் பரிவிலனாம்படி பல்லுயிர்க்கும் விண்ணின் தலை நின்று வீடளிப்பான் எம்மி ராமானுசன் மண்ணின் தல துதித்து உய்மறை நாளும் வளர்த்தனனே. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: If we compare to the mercy of Ramanuja, even the mercy of the great Lord Narayana, who dwells within everybody and grants them good or bad based on their deeds and shows them the way to liberation, will appear as a merciless person, because our Ramanuja descended down from Vaikuntha right on to this earth to grant liberation to all the souls, and Ramanuja, and he gave life to the four Vedas on this earth என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரத்தில் ராமானுஜ தாசர்களை வணங்கப் போகிறார் திருவரங்கத்தமுதனார். அதை அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
உள் நின்று உயிர்களுக்கு உற்றனவே செய்து அவர் புயவே பண்ணும் பரனும் பரிவும் இலனாம் படி. உள் நின்று உயிர்களுக்கு உற்றனவே செய்து அவர் புயவே பண்ணும் பரனும் பரிவு இலனாம் படி. பல்லுயிர்க்கும் விண்ணின் தலை நின்று வீடளிப்பான் எம் ராமானுசன் மண்ணில் தல துதித்து உய்மறை நாளும் வளர்த்தனனே.